கனடா, ஐரோப்பிய நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களின் செயற்பாடுகள் குறித்து அதிகளவிலான தமிழர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் கடவுச்சீட்டுகளை புதுப்பித்தலும் புதிதாக பெறுவதிலும் இலங்கையர்கள் பலத்த நெருக்கடிகளை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களின் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சரியான நேரத்தில் கையாள்வதில் தூதரகங்கள் மற்றும் இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஆகியவற்றில் பெரும் தாமதம் ஏற்படுவதாக முறைப்பாடுகள் எழுந்துள்ளன. கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற நாடுகளில் உள்ள இலங்கையர்கள் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களுக்காகவும் புதுப்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. தொலைபேசி அழைப்புகள் மற்றும் மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பதில் தூதரக அதிகாரிகள் தாமதம் காட்டுவதாகவும் இதனால் விண்ணப்பதாரர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று அறிய முடியாமல் தவிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடவுச்சீட்டு தாமதம் காரணமாக வெளிநாடுகளில் கல்வி கற்கும் மாணவர்களும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை பெற்றவர்களும் விசா அனுமதிகளை பெறுவதிலும் சர்வதேச பயணங்களை மேற்கொள்வதிலும் பெரும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இது அவர்களது கல்வி மற்றும் தொழில் எதிர்காலத்தை பாதிக்கிறது. அவசரமாக கடவுச்சீட்டுகளை பெற முயற்சிக்கும் போது வழக்கமான கட்டணத்தை விட அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக சுமார் எழுநூறு யூரோ வரை கோருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இவ்வாறான நிலையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க அனுர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள அனைத்து தூதரகங்களிலும் தூதுவர்களை அழைக்கப்பட்டு அடுத்த கட்டம் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது. இதன்போது புலம்பெயர் இலங்கை மக்களால் முன்வைக்கப்படும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அமைச்சர் விஜித்த ஹேரத் கேள்வி எழுப்பியுள்ளார். விரைவாக கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை உடன் எடுக்குமாறு மக்களின் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கடவுச்சீட்டுகளை விரைவாக வழங்க பணம் கோரும் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.